வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனிநபர் ரயில்வே ஸ்டேஷனை பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா சொல்ற, தமிழ்நாட்டில் அதுவும் ஒரு தனி நபருக்குன்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷனே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா இருக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடியில் இருக்கக்கூடிய கானாடு காத்தான் அப்படின்ற ஊர்ல தான் இந்த ரயில்வே ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய உரிமையாளர் ஒரு தமிழர், அவர் தான் சார் அண்ணாமலை செட்டியார் அவர்கள். இந்த ரயில்வே ஸ்டேஷன் கானாடு காத்தானில் அமைஞ்சிருந்தாலும் செட்டிநாடு அப்படின்ற பேர்லயே அழைக்கப்படுது. இந்த செட்டிநாடு ரயில்வே ஸ்டேஷன் ஒரு தனி மனிதனுக்குரியது அப்படின்னா பொதுமக்கள்லாம் இந்த ரயில்வே ஸ்டேஷனை பயன்படுத்த முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களும் பயன்படுத்தலாம். அவங்களுக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே இன்னொரு ரயில்வே ஸ்டேஷனும் கட்டியிருக்கிறாங்க. அதாவது அண்ணாமலை செட்டியார் அவர்கள் வந்து ட்ரெயினில் வராரு அப்படின்னா அவர் வரக்கூடிய அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து கரெக்டாக இந்த ஸ்டேஷனுக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி தான் வந்து ட்ரெயின் நிப்பாட்டுவாங்களாம். அண்ணாமலை செட்டியாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பிரிட்டிஷ் காலத்திலேயே சென்னை மாகாணமாக இருக்கிறப்ப அதில் கல்வி அமைச்சராக இருந்தவர் தான் இந்த அண்ணாமலை செட்டியார் அவர்கள். பிரிட்டிஷ்காரர்களால் வழங்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பட்டமாக இருக்கக்கூடியதான் சர்பட்டம். அந்த சர்பட்டம் பெற்ற ஒரு தமிழர் நம்ம அண்ணாமலை செட்டியார் அவர்கள். 1930ல கட்டப்பட்ட இந்த ரயில்வே ஸ்டேஷன் இப்போ வரைக்கும் செயல்பாட்டில் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செட்டிநாடு கட்டிடக்கலை பாணியிலேயே இந்த ரயில்வே ஸ்டேஷனும் கட்டப்பட்டிருக்கு. இந்திய வரலாற்றிலேயே தனக்குன்னு ஒரு தனிநபர் ரயில் நிலையத்தை கட்டின ஒரே ஆளு சார் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை செட்டியார் அவர்களுடைய ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே தான் வந்து பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கு. இப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு இந்த சைடு தான் இருக்குது. இதுதான் வந்து பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த செட்டிநாடு ரயில்வே ஸ்டேஷன். இந்த செட்டிநாடு ரயில்வே ஸ்டேஷனில் இப்போ அந்த அளவுக்கு வந்து ட்ரெயின்லாம் நிற்கிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கொரோனாவுக்கு அப்புறமா இங்கேருந்து போகக்கூடிய பயணிகள்லாம் கம்மியாக இருக்காங்க அப்படின்றதுனால ட்ரெயின் போக்குவரத்தை அதிகமாக நிப்பாட்டிட்டாங்க. அதனால இந்த ஸ்டேஷனில் அதிகமாக நிப்பாட்டுறது இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொன்னாங்க. இந்த செட்டிநாடு ரயில்வே ஸ்டேஷனை விட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்து வந்து ரஸ்தா அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாப்பு, அது வந்து தேவகோட்டை ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டேஷனில் தான் போய் அடுத்து ட்ரெயின் நிற்கும். அதனால் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடியவங்க இந்த சூரக்குடி, கானாடு காத்தான், நேமந்தான்பட்டி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து போக்குவரத்து போகிறதுக்கு அங்கே போய் தான் வந்து ட்ரெயின் ஏறுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தரும் சொல்லியிருந்தார், இதே மாதிரி இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே ஸ்டேஷனும் அதிகமாக ஆள் பழக்கம் இல்லைன்றதுனால அந்த ஸ்டேஷன்லேயும் அதிகமாக ட்ரெயின் நிப்பாட்டுறது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி இந்த செட்டிநாடு பகுதிகள் வந்து ரொம்பவே முக்கியமான பகுதிகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கட்டிடக்கலையை பார்க்கறதுக்காகவே நிறையா பேர் நிறைய இடங்கள்ல இருந்து வராங்க. ஸோ அதனால் இந்த ஸ்டேஷன்லேயும் கொஞ்சம் ட்ரெயின்லாம் நிப்பாட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கேட்டுக்கிறாங்க. இந்தியாவிலே தனக்குன்னு தனியாக ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வச்சிருக்கக்கூடிய ஒரு தமிழர் அவர் வந்து நம்ம சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய கானாடுகாத்தானில் இருக்கிற சர் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் அப்படின்றது நம்மளுக்கு இன்னொரு பெருமை அப்படின்னே சொல்லலாம். இது மாதிரி இந்த மண்ணில் நம்ம பெருமைக்குரிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம தேடி தேடி போய் தெரிஞ்சுக்குவோம். இந்த செட்டிநாடு ரயில்வே ஸ்டேஷன் பற்றியும் நான் இப்போ சொன்ன விஷயங்கள் பற்றியும் எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொன்னவங்க கண்டிப்பாக அதை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.